எல்லோருக்கும் வணக்கம். திருக்கூடலூர் வையம் காத்த பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் திருக்கூடலூரில் இருக்கிறது. இந்த கோவில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 8வது திவ்ய தேசம். திருவை ஆற்றிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்கிறது. இந்த கோவிலை ஆடுதுறை பெருமாள் கோவில் என்றும் சங்கம க்ஷேத்திரம் என்றும் அழைப்பார்கள். இந்த கோவிலின் மூலவரின் பெயர் வையம் காத்த பெருமாள், உற்சவர் ஜெகத் ரக்ஷகன், தாயார் பத்மாசனவல்லி, தலவிருட்சம் பலாமரம், தீர்த்தம் சக்கர தீர்த்தம், ஆகமம் வைகானசம், விமானம் சுத்த சத்வ விமானம். இந்த கோவிலை திருமங்கையாழ்வார் தனது பெரிய திருமொழியில் 10 பாடல்களை கொண்டு மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். இரண்யாக்ஷகன் என்ற அசுரன் பூலோகத்தில் உள்ள மக்களுக்கு பலவித துன்பங்களை கொடுத்து வந்தான். ஒரு சமயம் பூமாதேவியுடன் அவனுக்கு சண்டை ஏற்பட்டது. பூமியை பாதாள லோகத்தில் மறைத்து வைத்தான். அப்போது திருமால் வராக அவதாரம் எடுத்தார். இந்த இடத்தில் தரையை பிளந்து பாதாளத்திற்குள் சென்று அருகில் உள்ள ஸ்ரீ முஷ்ணத்தில் பூமியை மீட்டு வெளியே வந்தார். இதை அனைவருக்கும் உணர்த்தும் விதமாக திருமங்கையாழ்வார் இத்தலத்தை புகுதானூர் என்று விளித்து மங்களாசாசனம் செய்திருக்கிறார். பூமியை மீட்டு வந்ததால் இத்தல பெருமாளை ஸ்ரீ வையம் காத்த பெருமாள், அதாவது ஜெகத் ரக்ஷகன் என்று அழைக்கப்படுகிறார். இத்தலத்திற்கு தேவர்கள் முதலானோர் வந்திருந்து பெருமாளை வழிபட்டு சென்றதால் இந்த ஊர் கூடலூர் என்று அழைக்கப்படுகிறது. தனது பொலிவை இழந்த காவேரி இத்தலத்திற்கு வந்து தனது பொலிவை மீட்டு வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு சமயம் காவேரி வெள்ளத்தில் இந்த கோவில் மூழ்கியது, மணலால் சூழப்பட்டது. அந்த சமயம் ராணி மங்கம்மாள் கனவில் பெருமாள் தோன்றினார். கோவிலை புதுப்பிக்கும்படி சொன்னார். அதற்கேற்ப அரசியும் கோவிலை புதுப்பித்தாள். இப்போது நாம் பெருமாளின் பெயர் அம்பரீஷ வரதர் என்று எப்படி ஆனது என்பதை பார்ப்போம். அம்பரீஷன் என்ற மன்னன் திருமால் மீது தீவிர பக்தி கொண்டிருந்தான். தன் படைகள் மீது கவனம் செலுத்தாமல் எப்பொழுதும் திருமாலின் திருநாமத்தையே உச்சரித்து வந்தான். அவருக்காக விரதங்கள் மேற்கொண்டு வந்தான். ஒரு சமயம் ஏகாதசி விரத நாளில் மன்னரை சந்திக்க துர்வாச முனிவர் வந்தார். மன்னர் முனிவரை கவனிக்கவில்லை. அதனால் துர்வாச முனிவர் கடும் கோபம் அடைந்தார். மன்னரை சபித்தார். மன்னர் வருந்தினார். தன்னை காத்து அருளுமாறு திருமாலிடம் வேண்டினார் அம்பரீஷன். தன் பக்தனை காப்பதற்காக முனிவர் மீது சக்கராயுதத்தை, அதாவது சுதர்சன சக்கரத்தை ஏவினார். தனது தவறை உணர்ந்த முனிவர் திருமாலிடம் மன்னிப்பு கேட்டார். திருமாலும் முனிவரை மன்னித்தருளினார். அம்பரீஷன் திருமாலுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பெருமாளுக்கு கோவில் கட்டி வழிபட்டார். இதன் காரணமாக இந்த தல பெருமாளுக்கு அம்பரீஷ வரதர் என்ற பெயரும் இருக்கிறது. இத்தலத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளின் சக்கரமே பாதுகாப்பு என்பதற்கேற்ப பெருமாள் தன் கையில் கிளம்புவதற்கு தயார் நிலையில் இருக்கும் சக்கரத்தை வைத்திருக்கிறார். கோவிலின் கோபுரம் ராஜகோபுரமாக இருக்கிறது. 5 நிலைகளை கொண்டுள்ளது. கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் ஸ்ரீ வையம் காத்த பெருமாள் கையில் செங்கோல் ஏந்தி அருள்பாலிக்கிறார். தாயார் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாள். வரதராஜ பெருமாள், ஆண்டாள், ஆழ்வார்களுக்கு தனி சன்னதிகள் இருக்கிறது. கோவில் மண்டப தூண்களில் ராணி மங்கம்மா, அவரது அமைச்சர்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறது. கருவறைக்கு பின்புறத்தில் ஒரு பலாமரம் இருக்கிறது. அங்கு சங்கு வடிவம் தோன்றியுள்ளது. பெருமாளின் சக்கரம் துர்வாச முனிவரை துரத்தி சென்றபோது இங்கு பிரதானமாக சங்கு இருந்துள்ளதை உணர்த்தும் விதமாக தல விருட்சத்தில் சங்கு வடிவம் உள்ளது. பெருமாளுக்கு கற்கண்டு வெண்ணெய் படைத்து வணங்கினால் செல்வம் பெருகும், குடும்ப வாழ்க்கை சீர்படும் என்பது நம்பிக்கை. நாமும் இந்த தலத்திற்கு சென்று பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.